ஹாய் நண்பா நண்பீஸ், நம்ம இந்த பதிவில் என்ன பார்க்கலான்னா லேட்டஸ்ட் கவர்மெண்ட் அப்டேட்ஸ் தான் பார்க்க போகிறோம். கண்டிப்பாக ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ்லேருந்து பொதுமக்கள் வரைக்கும் எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். நம்ம சென்னை உயர்நீதிமன்றம் ஒரு தீர்ப்பில் பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான விஷயம் வந்து ஆர்டர் போட்டிருக்காங்க. என்னென்னா, நம்ம தமிழ்நாட்டில் இருக்க கவர்மெண்ட் ஸ்கூலில் ஜாதி பெயர் பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு உத்தரவு போட்டிருக்காங்க. தெருக்களில் இருக்க ஜாதி பெயரை நீக்கியது போல் கவர்மெண்ட் ஸ்கூலில் ஜாதி பெயரை நீக்கி விடுங்க அப்படின்னு நீதிபதி உத்தரவு போட்டிருக்காங்க. அடுத்த மேட்ரு, கவர்மெண்ட் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ்க்கெலாம் நெக்ஸ்ட் மந்த்து எண்டுக்குள்ளே கண்டிப்பாக இதெல்லாம் கிடைச்சிரும். ஒரு முக்கியமான அப்டேட் பள்ளி கல்வித்துறையை வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸ்கூல்ஸ் ரீஓப்பன் ஆகி ஒன்றரை மாதம் மேலே ஆகியும் இன்னும் நிறைய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு பார்த்தீங்கன்னா இலவச சீருடைகள், காலணி போன்ற பொருட்கள்லாம் இன்னும் வழங்கப்படாமலே இருக்குது. குற்றச்சாட்டு எழுந்திருக்கு. இது விஷயமா பள்ளி கல்வித்துறையை வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இப்போ ரீசெண்டாக நடந்து முடிந்த லோக்சபா எலெக்ஷன் காரணமாக இந்த தாமதம் வந்து ஏற்பட்டிருக்கான். ஸ்கூல்ஸ் ரீஓப்பன் பண்ண உடனே இந்த புக்ஸ் நோட்லாம் ஆல்ரெடி கொடுத்தாச்சான். மேலும் வந்து இலவசமாக மிதிவண்டி வழங்கும் திட்டமும் லாஸ்ட் வீக் தான் ஸ்டார்ட் பண்ணாங்களாம். கூடிய சீக்கிரம் எல்லா ஸ்கூலுக்கும் கொடுத்துருவோம் சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து இந்த ஸ்கூல் பேகு, காலணி, சீருடை, வண்ண பென்சில் இது மாதிரி எல்லா பொருட்களும் வருகின்ற இருபத்தொம்போதாம் தேதி முதல் கொடுக்க போகிறாங்க. அடுத்த மாதம் எண்டுக்குள்ளே எல்லா ஸ்கூலுக்கும் போய் சேர்ந்துடும், எல்லா ஸ்டூடெண்ட்ஸ் கிடச்சிரும் சொல்லியிருக்காங்க. இது வந்து அந்தந்த மாவட்ட முதன்மை கல்வி அதிகாரிகள் மூலமாக இந்த பணிகள் சீக்கிரமாக முடிச்சிருவாங்கன்ட்டு பள்ளி கல்வித்துறை அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அடுத்த மேட்ரு, கவர்மெண்ட் பஸ்ஸில் டிரைவர் கண்டக்டர் பணிக்கு வந்து யாரெல்லாம் வந்து அப்ளை பண்ண ரெடியாக இருக்கீங்களோ சீக்கிரமாக ரெடி ஆயிருங்க. ஒரு முக்கியமான அப்டேட் வந்திருக்கு. அரசு விரைவு போக்குவரத்து கழகத்தில் கிட்டத்தட்ட வந்து அறுநூற்றி எண்பத்தஞ்சு வேக்கன்சி வந்து காலியாக இருக்கான். சீக்கிரமாக நிரப்ப போகிறாங்க. ஓட்டுநர் நடத்துனர் பணியிடங்களுக்கு காலியாக இருக்கான். சீக்கிரமாக நிரப்ப போகிறதா தமிழக அரசு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அடுத்த விஷயம், யூஜிசி எல்லா காலேஜுக்கும் முக்கியமான உத்தரவு போட்டிருக்காங்க. என்ன விஷயம்னு கேட்டிங்கன்னா என்ன விஷயம் கேட்டிங்கன்னா தமிழ்நாட்டில் எல்லா காலேஜ்லேயும் எல்லா யூனிவர்சிட்டிலையும் லாஸ்ட் ஃபைவ் இயர்ஸில் யார் யாரெல்லாம் மாற்றுத்திறனாளி சேர்ந்துருக்காங்களோ, மாற்றுத்திறனாளி மாணவர்களாகட்டும், ஆசிரியர்களாகட்டும், இதர பணியாளர்களாகட்டும், யாரெல்லாம் ஜாயின் பண்ணியிருக்காங்களோ அந்த இன்ஃபர்மேஷன்லாம் கேட்டிருக்காங்க. இந்த எல்லா டேட்டாவும் வந்து ஆகஸ்ட் முப்பத்தி ஒன்றுக்குள்ளே சமர்ப்பிக்க வேண்டும் அப்படின்னு உத்தரவு போட்டிருக்காங்க. ஸோ எதுக்காக கேட்டிருக்காங்கன்னா, இந்த மாற்றுத்திறனாளி மாணவர்களுக்கு ஆசிரியர்களுக்கு எல்லா உரிமையும் கிடைக்குதா இல்லையா அது சரி பார்க்கவே இந்த தகவல் கேட்டிருக்காங்களாம். அடுத்த விஷயம், ரேஷன் அட்டை வைத்திருப்பவங்களுக்கு மத்திய அரசுடைய ஐந்து முக்கியமான திட்டங்கள் பார்க்கலாம். நம்ம இந்தியாவை பொறுத்த வரைக்கும் இந்த ரேஷன் அட்டை முக்கியமான ஒரு ஆவணமாக இருக்குது. ரேஷன் அட்டை, ஆதார் அட்டை இதெல்லாம் ரொம்பவே முக்கியமான ஆவணமாக இருக்குது. ஏன்னா இந்த ஆவணம் இருந்தால் தான் அரசாங்கத்துடைய பல்வேறு சலுகையை பெற முடியும். ஸோ இதில் வந்து ரேஷன் அட்டை இருந்தால் என்னென்ன உங்களுக்கு கிடைக்கும், ஒரு ஐந்து முக்கியமான திட்டங்கள் மத்திய அரசு பட்டியலிட்டிருக்காங்க. ஆயுஷ்மான் பாரத் யோஜனா கேள்விப்பட்டிருப்பீங்க. பிலோ பாவர்ட்டி லைன் கீழே இருக்க ரேஷன் அட்டைதாரர்கள்லாம் இந்த திட்டம் மூலமாக ஐந்து லட்ச ரூபாய் வரைக்கும் மருத்துவ காப்பீடு பெற முடியும். பிரதான் மந்திரி ஆவாஸ் யோஜனா, இந்த திட்டத்துக்கும் ரேஷன் அட்டை ரொம்பவே முக்கியம் சொல்லியிருக்காங்க. இந்த ஸ்கீம் கீழே புதிய வீடு கட்டும் குடும்பங்களுக்கு கிட்டத்தட்ட வந்து ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய் வரைக்கும் மானியம் கிடைக்கும். பிரதான் மந்திரி உஜ்வாலா யோஜனா, ஸோ இந்த ஸ்கீமுக்கும் ரேஷன் அட்டை ரொம்பவே அவசியம் சொல்லியிருக்காங்க.
இலவச எரிவாயு இணைப்பாகட்டும், அடுப்பு கொடுக்கறதுக்கும் கண்டிப்பாக ரேஷன் அட்டை முக்கியம் சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ரீஃபில் செய்தால் முந்நூறுரூபா மானியம் கிடைக்கும். அது கேஸ் நீங்கள் மாற்றுறப்ப முந்நூறுரூபா மானியம் கிடைக்கும். விஸ்வகர்மா யோஜனா இந்த ஸ்கீமுக்கும் ரேஷன் அட்டை ரொம்பவே அவசியம். கைவினைஞர்களுக்கு திறன் மேம்பாட்டுக்கு மூன்று லட்சம் கடன் கொடுக்குறாங்க. அதுவும் கூட ட்ரைனிங்கு கொடுக்குறாங்க. அந்தியோதயா அன்ன யோஜனா ஸ்கீம். ஸோ யாரெல்லாம் ரேஷன் அட்டை வச்சுருக்காங்களோ இந்த திட்டத்தின் கீழே அரிசி, கோதுமை, சர்க்கரைலாம் இலவசமாக பெற முடியும். கிட்டத்தட்ட வந்து இது மூலமாக எண்பது கோடி மக்கள் பயன்பெற்று வராங்களாம். நான் சொன்ன இந்த விஷயம்லாம் வறுமை கோட்டு கீழே உள்ள மக்களுக்கு மட்டும்தான், பிலோ பாவர்ட்டி லைனில் இருக்கவங்களுக்கு மட்டும்தான் பொருந்தும், எல்லாருக்குமே பொருந்தாது. இந்த பதிவில் நான் ஷேர் பண்ண தகவலாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது பற்றி உங்களுடைய கருத்துக்கள், டவுட் தானே இருந்துச்சுன்னா கமெண்ட்ஸ் கமெண்ட் பண்ணுங்க, நான் கிளாரிஃபை பண்ணுறேன். Thank you நண்பர்களே.